அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்க எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு குறித்து தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் வருடத்தின் சோபகிருது வருடத்தோட கடைசி நாளில் வர்றது பார்த்தீங்கன்னா இந்த வளர்பிறை பஞ்சமி நாள் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். முதல்ல வளர்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நமக்கு மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு அப்படிங்கும்போது துவங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி மாலை ஐந்து மணிக்கே முடியுது. இப்போ வாராகியம்மன் பஞ்சமி வழிபாடு எந்த நாளில் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்குது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாகவும் இருக்குது. மேலும் சுக்கிர பகவானுக்கு உகந்த நாளாகவும் இருக்குது. இந்த நாளில் நமக்கு வளர்பிறை பஞ்சமி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இது வசந்த நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி அப்படிங்கிறதுனால இதை நம்ம வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம வாழ்க்கையில வசந்தத்தை அள்ளி தரக்கூடிய பஞ்சமி வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அதை இவ்வளவு நாள் நம்ம எவ்வளவோ கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கலாம், துன்பங்கள் அனுபவிச்சிருக்கலாம். அது எல்லாமே நீங்கி வாழ்க்கையில வசந்தம் வீசக்கூடிய ஒரு நாளாக இந்த பஞ்சமி நாள் வந்து அமையுது. அதனால நீங்க வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யறதுக்கே முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நம்ம எப்பவுமே வாராகியம்மன் வழிபாடுங்கிறது மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ள தானே வழிபாடு செய்வோம். அதனால நீங்க வெள்ளிக்கிழமையே முயற்சி பண்ணுங்க. மேலும் இது சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து மணிக்குள்ளேயே முடிஞ்சிருது. நீங்க அப்படி வழிபாடு செய்யற மாதிரி இருந்ததுன்னா காலையில பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளதான் வழிபாடு செய்யற மாதிரி இருக்கும். ஏன்னா இது மாலை வழிபாடு வந்து செய்ய முடியாது. பொதுவாக சனிக்கிழமை வாராகியம்மன் வழிபாடு செய்யும் போது தாராளமாக செய்யலாம். பஞ்சமி திதியை கணக்கு வச்சுட்டு வழிபாடு செய்யறோம் இல்லையா, அப்படி பார்க்கும்போது சனிக்கிழமை வந்து நம்மளால இந்த டைமிங் வந்து ஃபாலோ பண்ண முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வெள்ளிக்கிழமையே வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா சனிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. சரி, இப்போ பஞ்சமி அன்னைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை வழிபட்டாலும் சரி சனிக்கிழமை வழிபட்டாலும் சரி, உங்கள் வீட்டில் வாராகியம்மன் திருவுருவ சிலை இருந்துச்சு அப்படின்னா அந்த சிலைக்கு வந்துட்டு குறைந்தது ஒரு ஐந்து பொருட்களாலேயாவது நீங்கள் அபிஷேகம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. பால், தேன், பன்னீர், குங்குமம், மஞ்சள், சந்தனம் இந்த மாதிரி எது இருக்கோ அதை நீங்கள் வந்துட்டு அபிஷேகம் செய்ய பயன்படுத்திக்கோங்க.
அடுத்து படம் வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது படத்தை நல்லா பன்னீர் கொண்டோ இல்லை தண்ணீர் கொண்டோ நல்லா தூய்மைப்படுத்தி அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து பொட்டிட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் படம் சிலை ரெண்டுமே இல்லை அப்படிங்கிறவங்க அகல் விளக்கு ஒன்று வாங்கி வச்சு அதை தூய்மைப்படுத்தி அதுக்கு அஞ்சு பொட்டிட்டு வாராகி அம்மனா நினச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அந்த விளக்கை நீங்கள் வாராகி அம்மன் வழிபாட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். இப்போ தினந்தோறுமே வாராகி அம்மன் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் அந்த விளக்குல நீங்கள் தினந்தோறும் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு வரலாம். இல்லை எங்களால் பஞ்சமி வழிபாடு தான் செய்ய முடியும், அதாவது வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி இது ரெண்டு தான் பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த ரெண்டு நாளில் மட்டும் அந்த இல விளக்கை எடுத்து வச்சு தூய்மைப்படுத்தி ஏற்றி வைங்க. மற்ற நாட்களில் அதை சுத்தம் பண்ணி பத்திரமான ஒரு இடத்துல எடுத்து வச்சுக்கோங்க. இனிமேல் தான் விளக்கு வாங்க போறீங்க அப்படிங்கும்போது ஐந்து முகம் கொண்ட அகல் விளக்கு வாங்கிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா பஞ்சமி அன்னைக்கு நம்ம ஐந்து திரி போட்டு தான் தீபம் ஏற்றுவோம். அதாவது ஐந்து சுடர் விட்டு தீபம் எரியணும். அப்போ நீங்கள் அஞ்சு முகமாக இருக்கிறத வாங்கிட்டீங்கன்னா அந்த ஒரு விளக்கே நம்மளுக்கு போதும். இல்லை ஏற்கனவே ஒரு விளக்கு மட்டும்தான் வச்சு ஏற்றுறீங்க அப்படிங்கும்போது பஞ்சமி நாளில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது கூட இன்னொரு அஞ்சு விளக்கு வந்து நீங்கள் ஏற்றுற மாதிரி வரும். அதாவது ஒரு விளக்கு வந்து வாராகியம்மன், நாம் ஏற்ற போகிற அஞ்சு விளக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பஞ்சமி திதிக்கான வழிபாட்டு விளக்குகள் அப்படின்னு சொல்லலாம். பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்குல ஒரு விளக்காவது நெய் தீபமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பொதுவாகவே வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யும் போது லட்சுமி கடாட்சம் பெருகும்னு சொல்லுவாங்க. இப்படி வாராகியம்மன் வழிபாடு செய்யும் போது நம்ம நெய் தீபமாக ஏற்றி வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். மேலும் வெள்ளிக்கிழமை நாள்லேயே வரதுனால நம்ம நெய் தீபம் ஊற்றும் போது மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா பூக்கள் கொண்டு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கணும். வாராகி அம்மனுக்கு வாசனை மிகுந்த பூக்கள் மல்லி, ஜாதி மல்லி இது மாதிரியும் வைக்கலாம். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ, இட்லி பூ இந்த மாதிரி பூக்களும் வைக்கலாம். ரோஜா பூவும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். அடுத்து நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம். அது குச்சி கிழங்கு, கருணை கிழங்கு, சேனைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்ட்டு எல்லா கிழங்கு வகைகளையும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். பானகம் வைக்கலாம், பால் வைக்கலாம், நிறைய மிளகு சேர்த்து வடை வைக்கலாம். தோல் நீக்காத கருப்பு உளுந்தினால் ஆன வடை வைக்கலாம். நவதானியத்தில் செஞ்ச அடை வைக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்முடைய சக்திக்கு உட்பட்டு என்னென்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யலாம். எதுவும் செய்யலினாலும் ஒரு டம்ளர் தண்ணியில் சிறிதளவு மஞ்சள் தூள் போட்டு அம்மன் முன்னாடி வச்சிங்கன்னாவே அவங்களுக்கு உங்களுடைய பக்தி மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். நீங்கள் ஆடம்பரமாக வழிபாடு செய்கிறீங்களான்லாம் பார்க்க மாட்டாங்க. அதனால அதையவே வந்து மனதார ஏற்றுக்குவாங்க. நீங்கள் என்னதான் காலையிலேயே குளிச்சிருந்தாலும் இந்த மாதிரி பூஜை செய்யும் போது நீங்கள் ஒரு முறை வந்து குளிச்சுக்கிறது நல்லது. தலைக்கு தான் குளிக்கணுன்ட்டு கூட அவசியம் இல்லை. காலையில் தலை குளிச்சிருப்பீங்க இல்லையா, அதனால நீங்கள் மாலை வேளையில் உடம்புக்கு மட்டும் குளிச்சுக்கோங்க. இல்லைன்னா கை கால் முகமாவது கழுவி சுத்தம் பண்ணிட்டு வீடு ஒரு முறை வந்து பெருக்கி விட்டுருங்க. அதன் பிறகு வந்து இந்த பூஜைக்கான வேலைகளை பண்ணுங்க.
மொபைலில் வாராகி அம்மன் நூற்றி எட்டு போற்றி கூட நீங்கள் போட்டு விடலாம். அடுத்து அர்ச்சனைக்கு தேவையான பொருட்கள்னு பார்க்கும்போது மாதுளை முத்துக்களை நீங்கள் நூற்றி எட்டுங்கிற எண்ணிக்கையில் எடுத்து வச்சுக்கோங்க. வழக்கம் போல தான் மஞ்சள் குங்குமத்தால் நம்ம இருபத்தேழு முறையோ நூற்றி எட்டு முறையோ அர்ச்சனை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். இந்த முறை சிறப்பான ஒரு நிவேதனத்தை பற்றியும் நான் சொல்லிடுறேன். கிடைச்சா இது வைங்க, கம்பல்சரி கிடையாது, ஆனால் வச்சா வந்து நல்லது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்பூசணிக்காய் இருக்குது இல்லையா, அதாவது நம்ம திருஷ்டியெல்லாம் கழிப்போம் இல்லை, சாம்பார் பூசணி, சாம பூசணின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் கிடச்சிச்சின்னா கொஞ்சம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த விதைகளை எல்லாம் நீக்கிட்டு அது உள்ளே இருக்கிற அந்த சதை பகுதியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு இட்லி குண்டால வச்சாவது நீங்கள் நல்லா வந்துட்டு வேக வச்சுக்கோங்க. வேக வச்ச பிறகு சுத்த அன்னம்னு சொல்லக்கூடிய பச்சரிசியினால் ஆன சாதம் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்காவது நீங்கள் போட்டு செஞ்சு வைங்க. செஞ்சுட்டு இப்போ இந்த வெண்பூசணிக்காயை நல்லா மசிச்சு இந்த சாதத்தோட பிசைஞ்சிருங்க. இப்போ வந்து உங்களுக்கு உப்பு சேர்த்து சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா உப்பு வந்து லைட்டாக சேர்த்துக்கோங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை சேர்த்து சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி படைக்கிறது வந்து நம்ம அம்மனுக்கு தான். ஆனால் அம்மனுக்கு கொடுத்த பிறகு நம்ம தான் அதை சாப்பிடுவோம். அதனால நமக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் வாராகி அம்மன் முன்னாடி வச்சு வழிபாடு செய்யும்போது அற்புதமான பணவரவு உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் வந்து நீங்கும். அதுவும் இது வசந்த பஞ்சமின்னு சொல்றதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அன்றோடு நீங்கி அடுத்த நாள்லேருந்தே நம்ம வாழ்க்கையில வந்து வசந்தம் வீசும். அடுத்து இளநீர் வாங்கி வைக்கலாம். கரும்பு சாறு இருக்குது இல்லையா, அதையும் நீங்கள் வைக்கலாம். இதெல்லாம் வந்து கம்பல்சரி கிடையாதுங்க. நீங்கள் வந்து உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. அடுத்து வந்துட்டு தேங்காய் தீபம் ஏற்றலாமா வளர்பிறை பஞ்சமிக்குன்னு கேட்குறீங்க. வளர்பிறை பஞ்சமிக்கு தாராளமாக வந்துட்டு தேங்காய் தீபம் ஏற்றலாம். இது குறித்து தனியாகவே ஒரு வீடியோ பா போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தேங்காய் தீபம் ஏற்றுவது குறித்து தெளிவான விளக்கம் வந்து தெரிஞ்சிடும். அது பார்த்துட்டிங்கனாவே உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வராது. அடுத்து விரதம் இருக்கும் முறை பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பன்னிரெண்டாம் தேதி ஐந்து நாற்பத்தி எட்டு அப்படிங்கும்போது திதி துவங்குது இல்லைங்களா. நீங்கள் இப்போ வந்து அந்த அன்னைக்கு மதியம் வந்து சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிட்டுட்டு இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கே வந்து வழிபாடு செய்வாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை வழிபாடு செஞ்சுட்டு அங்கே வச்சிருக்கிற நிவேதனத்தை சாப்பிட்டுட்டு வீட்டில் செஞ்சிருக்கிற சைவ சமையலை சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரியும் வந்துட்டு சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து அந்த அன்னைக்கு நைட்டு வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மதியம் சாப்பிட்றதோட சரி, நைட்டு வந்து வீட்டில் வழிபாடு செஞ்சாலுமே சாப்பிட மாட்டாங்க. மறுநாள் அந்த திதி முடியும் வரைக்கும், அதாவது அடுத்த நாள் சனிக்கிழமை ஐந்து மணி வரைக்கும் திதி இருக்கு இல்லையா, அது முடியிற வரைக்கும் சாப்பிடாமையும் இருப்பாங்க. அதுவும் வந்து பண்றாங்க. நீங்க வந்து உங்களுடைய உடல்நிலை எப்படி ஒத்துழைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பண்ணுங்க. நீங்க விரதம் இருந்தாதான் அம்மன் வந்து உங்களுக்கு வரம் கொடுப்பாங்க அப்படின்னால எங்கேயுமே கிடையாது. அதனால நீங்க விரதம் இருக்கிறது இல்லை சாப்பிட்றது இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம்தான். அது வந்து உங்கள் விருப்பப்படி பார்த்து பண்ணிக்கோங்க. அடுத்து செல்வ வளம் தரக்கூடிய ஒரு தீப முறையை பற்றி நான் சொல்லிடுறேன். இது வந்து வெள்ளிக்கிழமைனால இருக்கிறதுனால நம்ம இப்போ வாராகி அம்மன் வழிபாடு இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா எட்டு டு ஒன்பதுங்கிறது பார்த்தீங்கன்னா வாராகி அன்னை நம்முடன் பேசக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் வெள்ளிக்கிழமை நாளில் இந்த இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது சுக்கிர ஓரை அப்படின்னு சொல்லலாம். அப்போ வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது, எட்டு டு ஒன்பதுங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்தது, வாராகி அம்மன் வழிபாட்டிற்கும் உகந்தது. எல்லாத்துக்கும் பொருத்தமாக வர்றதுனால இந்த ஒரு மணி நேரத்தில் வாராகி அம்மன் பூஜை செய்யும்போது நமக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அந்த தட்டை வந்து நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மண்ணாகல் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சட்டி மாதிரி இருக்கும் இல்லையா, அது மாதிரி வந்துட்டு ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அந்த தட்டுலேயே கூட நீங்கள் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு வந்து போட்டுக்கலாம். இந்த கல்லுப்பு பார்த்தீங்கன்னா வீட்டில் பயன்படுத்துறதை எடுத்துக்காதீங்க. புதுசாக நீங்கள் வெள்ளிக்கிழமைனா கல்லுப்பு வாங்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கியிருப்பீங்க, அதுலேருந்து வந்துட்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பிரிக்காத ஏதாவது ஒரு பாக்கெட் இருந்துச்சுன்னா அதுலேருந்து ஒரு கைப்பிடி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் அந்த தட்டில் வந்துட்டு அந்த கல்லுப்பை கொட்டி நல்லா வந்து பரப்பி வச்சுக்கோங்க. அதன் பிறகு கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் எடுத்துட்டு ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரத்தை அந்த உப்பின் மீது மஞ்சளை கொண்டு நீங்கள் எழுதுங்க. எப்படி கோலப்பொடி போடுவோம் இல்லையா, அது மாதிரி வந்துட்டு போடுங்க. நல்லா தெளிவாக தெரியலினாலும் பரவாயில்ல, ஸ்ரீம்னு சொல்லி நீங்கள் எழுதிருங்க. அதன் பிறகு அது மேலே ஒரு அகல் விளக்கு வந்து வைங்க. இந்த அகல் விளக்குக்கும் மஞ்சள் குங்கும பொட்டெல்லாம் வந்து இட்டுக்கோங்க. அந்த விளக்குக்குள்ள துளி அளவு பச்சரிசியும் மஞ்சளையும் கொஞ்சம் நெய்யும் கலந்து அச்சதை மாதிரி ரெடி பண்ணி அந்த அகல் விளக்குக்குள்ள வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இன்னொரு அகல் விளக்கு வந்து வைங்க. இதில் வந்துட்டு நீங்கள் நெய் ஊற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலும் மஞ்சள் நிற திரி பயன்படுத்துறது அதை விட சிறப்பு. மஞ்சள் நிறத்தில் திரி இல்லை அப்படிங்கும்போது கொஞ்சம் மஞ்சள் தூளையும் நெய்யவும் நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு வெள்ளை நிற பஞ்சு திரி அதில் தோய்த்து எடுத்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக மாறிடும். அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் போட்டு இட்டுக்கோங்க. அந்த விளக்குக்குள்ள ஒரு மூன்றுங்கிற எண்ணிக்கையிலையாவது டைமண்ட் கற்கண்டு போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது உப்பு தீபம் ஏற்றம் இல்லையா, அதே முறை தான். ஆனால் இதில் வந்துட்டு நம்ம ஸ்ரீம்னு சொல்லி நம்ம எழுதணும், டைமண்ட் கற்கண்டு வந்து போடணும். இப்போ இதுக்கு நீங்கள் சுற்றிலும் வந்து பூக்கள் வச்சு அலங்காரம் வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்ட்ரீம்னு சொல்லி மஞ்சள் தூளில் எழுதுனீங்க பாருங்க, அதுக்கு மேலே தான் இப்போ ஒன்று மேலே ஒன்றா ரெண்டு அகல் விளக்கு வந்து வச்சுருப்பீங்க. இப்போ இந்த ஸ்ரீம்ங்கிற எழுத்தை சுற்றிலையும் இடைவெளி விட்டு விட்டு ஆறு வெள்ளை மொச்சை பயிறு வந்து நீங்கள் வைங்க. வெள்ளை மொச்சை பயிருங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய தானியமாக கருதப்படுது. மேலும் இதில் ஆறுங்கிற எண்ணிக்கை பயன்படுத்துவதற்கான காரணம் அவருக்கு உரிய எண் ஆறு. அதனால் வந்துட்டு நம்ம இதை அப்படி பண்ணுறோம். அதாவது கொஞ்சம் இடைவெளி விட்டு வைக்கும்போது வட்ட வடிவில் வைப்போம். பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீங்கிற பீஜ மந்திரம் பருப்புக்கு நடுவில் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சுக்கோங்க.
அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இப்போ வாராகி அம்மனுக்குன்னு அஞ்சு அகல் விளக்கு வந்து ஏற்ற சொல்லிட்டீங்க, அது கூடவே இதையும் கணக்கில் வச்சுக்கலாமா, இல்லை வாராகி அம்மனுக்குன்னு தனியாக அஞ்சு விளக்கு, இது வந்து தனி விளக்கு அப்படின்னு ஏற்றலாமான்னு சொல்லி கேட்பீங்க. இதை தனி விளக்காக ஏற்றும் போது நமக்கு இன்னும் அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருளும் சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருளுமே நமக்கு கிடைக்கும். அதனால வாராகி அன்னைக்குன்னு நீங்கள் தனியாக அஞ்சு விளக்கு ஏற்றி வைங்க, கூடவே இந்த ஒரு விளக்கையும் நீங்கள் வந்துட்டு சுக்கிர ஓரையில் ஏற்றி வைங்க. அடுத்து ஓம் ஸ்ரீம் வாராகியை நமக, ஓம் ஸ்ரீம் வாராகியை நமக, ஓம் ஸ்ரீம் வாராகியை நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லும் போதும் கூட நீங்கள் மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் வந்து அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனை செஞ்ச அந்த மஞ்சள் குங்குமத்தை பத்திரமா எடுத்து வச்சுட்டு தினந்தோறும் நெத்தியில் இட்டுட்டு வரலாம். ஏதாவது ஒரு விசேஷத்துக்காக வெளியில் போகிறீங்க, ஒரு முக்கியமான காரியத்துக்காக வெளியில் போகிறீங்கும் போது அதில் எந்த தடைகளும் ஏற்படாமல் இருக்கணுங்கிறதுக்காக இது அப்பவும் நீங்கள் நெத்தியில் இட்டுட்டு வரலாம். இன்னும் மாதுளம்பழத்தை கொண்டு நூற்றி எட்டு எண்ணிக்கையில் அர்ச்சனை செய்யறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாராகியம்மனுடைய பன்னிரெண்டு திருநாமங்கள் தெரிஞ்சால் அதையும் நீங்கள் சொல்கிறது சிறப்பு. மேலும் வாராகியம்மன் காயத்ரி மந்திரம் சொல்கிறதும் சிறப்பு. இப்போ இது எல்லாமே செஞ்சுட்டு தீப தூப கற்பூர ஆராத்தி எல்லாமே காட்டிட்டு அங்கே வச்ச பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு உங்களுடைய வழிபாட்டையும் வந்து நீங்கள் முடிச்சுக்கோங்க. அதன் பிறகு அந்த உப்பு தீபத்தை நெய்யெல்லாம் ஊற்றி ஏற்றி வச்சோம் இல்லையா, அதில் இருக்கிற நெய் வந்து தீரும் சமயத்தில் அந்த விளக்கு வந்து நீங்கள் குளிர வச்சிருங்க. குளிர வச்சுட்டு மற்ற பொருட்கள் எல்லாம் கூட அது அப்படியே இருக்கட்டும். ஆனால் வெள்ளிக்கிழமை நாள்லேயே அந்த மொச்சை பயிறு ஆறு சுற்றி வச்சோம் பாருங்க, அதையும் மட்டும் நீங்கள் எடுத்துட்டு அன்னைக்கு இரவே வந்து ஏதாவது ஒரு பறவைகளுக்கோ இல்லை அது நாலு அஞ்சா உடச்சி எறும்புகளுக்கோ வந்துட்டு நீங்கள் உணவாக போட்டுருங்க. எங்கேயாவது சும்மா மண் இருக்கும் பாருங்க, அந்த இடத்துல நீங்கள் அதை அப்படியே போட்டுருங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு உயிரினம் வந்து சாப்பிடும். ஏன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த தானியத்தை அவருக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் நாம் தானம் செய்யும் போது அற்புதமான பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் எத்தனை மணிக்கு பூஜை செஞ்சாலும் சரி, அன்று இரவே வந்து இந்த பொருளை வந்து இது மாதிரி நீங்கள் தானமாக போட்டுருங்க. அதன் பிறகு மறுநாள் வேணா காலையில் எழுந்ததையும் குளிச்சுட்டு இந்த உப்பு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த உப்பை வந்துட்டு நீங்கள் உங்களோட சிங்கில் வந்து எந்த சாமானமும் இல்லை, சிங்க்கு க்ளீனாக தான் இருக்குது அப்படிங்கும்போது அதில் பைப்பை திருவி விட்டு அந்த தண்ணி ஃபோர்ஸாக வரும்போதே இந்த உப்பையும் நீங்கள் கொட்டி கரைச்சி விட்டுறலாம். இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி இந்த உப்பை கொட்டி நல்லா கரைஞ்ச பிறகு கால்படாத ஏதாவது ஒரு இடத்துலையோ இல்லை வாஷ் பேசன்லையோ சிங்க்லேயோ கூட ஊற்றிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் போன தடவை, அதாவது தேய்பிறை பஞ்சமி இதே போல தான் வெள்ளி சனி ரெண்டு நாளில் வந்தது. அந்த அன்னைக்கு வெள்ளிக்கிழமை எந்த மாதிரி வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருந்தனோ அதையே கூட நீங்கள் இந்த அன்னைக்கு செய்யறதுனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். அதையும் நீங்கள் பாருங்கள். இன்னும் வளர்பிறை பஞ்சமி குறித்து நிறைய தகவல்கள் உங்களோட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.